அருள்வாக்கு வாசிப்பு முறையின் மூன்றாவது படிநிலை ஒரேஷியோ, டு பிரே, மன்றாடுதல். மூன்று முறை வாசித்து மனதை தொட்ட இறைவார்த்தையை தியானித்து கடவுள் எனக்கு என்ன சொல்கின்றார் என்ற தியானத்திற்கு அடுத்த நிலை வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை வைத்து கடவுளிடம் மன்றாடுதல். நம் இதயத்தை திறந்து இதயத்தின் ஆழத்திற்குள் சென்று கடவுள் நமது உள்ளத்தில் உணர்த்தியதற்கான பதில் மொழிதான் இந்த மன்றாட்டு. இதை நான்கு விதங்களில் நாம் மேற்கொள்ளலாம். ஆக்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் இதை நாம் குறிப்பிடலாம். ஏ ஃபார் அடரேஷன், ஆராதித்தல், போற்றுதல், புகழுதல். அதாவது வாசிக்கப்பட்ட அந்த பகுதியிலிருந்து ஆண்டவரை நாம் போற்றி புகழ நம்மை அழைப்பதுதான் இந்த பகுதி. இரண்டாவது சி, கன்ஃபெஷன். நாம் செய்த தவறுகளை வாசிக்கப்பட்ட இறைவார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிற பொழுது இறைவார்த்தையை வைத்தே நாம் ஆண்டவரிடம் மன்னிப்பு கோருதல் கோருதல் இறைவேண்டலின் இன்னொரு பரிமாணம். மூன்றாவதாக டி, thanks giving. இறைவார்த்தை நமது உள்ளத்தில் ஊன்றப்பட்டதை எண்ணி பார்த்து தியானித்த வாசித்த இறைவார்த்தையின் அடிப்படையில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவது இறைவேண்டலின் இன்னொரு பரிமாணம். நான்காவது எஸ், சப்ளிகேஷன்ஸ். அதாவது நமது தேவைகளையெல்லாம் இறைவார்த்தை வழியாக கடவுளிடம் எழுப்புவது. ஆக மூன்றாவது பகுதியில் வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை கொண்டே நாம் இறைவேண்டலை மேற்கொள்ள வேண்டும். நம் இறைவேண்டலை இறைவார்த்தை தான் வழிநடத்துகிறது. அது ஆராதனையாக, மன்னிப்பாக, நன்றியாக, இறைவேண்டலாக பல்வேறு பரிமாணங்களில் வெளிப்படுகிறது.
உணவை உண்பதற்கு இதை ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் திருப்பாடல் பத்தொன்பது பத்து மற்றும் நூத்தி பத்தொன்பது இறைவார்த்தை நூற்றி மூன்று சொல்வதைப் போல, வாயில் எடுத்து வைத்த வார்த்தை மென்று தின்ன ஆரம்பிக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த உணவானது தேனினும் தேன் இனிமையிலும் சுவையாக எனக்கு இருந்தது. பிடித்த உணவை ரசித்து ருசித்து அதில் உள்ள சுவையை அனுபவிப்பதுதான் இந்த மூன்றாவது பகுதி, இறைவார்த்தை மூலமாய் இறைவேண்டல் செய்வது.